அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒருவேளை நீங்கள் உலகின் மிக மோசமான காரியம் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தாலும் இதுவரை நீங்கள் அதை அறியவில்லை. கெட்ட குமாரன் தனக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறான். என் சுதந்திரத்தில் ஒரு பங்கு எனக்கு வேண்டும், நான் வெளியே சென்று எனக்கென்று தனி வாழ்க்கை வாழப்போகிறேன் என்று அவன் தந்தையிடம் கூறினான். அவரும் கொடுத்தார். எனக்கு அது மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. வாக்குவாதம் இல்லை, உடனே கொடுத்தார். அந்த பணத்தை வீணாக செலவு செய்வான், வாழ்வை வீணாக்குவான் என்று தெரிந்தும் கொடுத்து விட்டார். காரணம் என்னவென்றால், சில சமயம் நாம் என்ன விரும்புகிறோமோ அல்லது விரும்பவில்லையோ அதை அடைந்து விடுவோம் என்பதை இதில் கற்றுக்கொள்கிறோம். உங்களில் சிலர் திருமணம் செய்வதற்கு வேகமாக இருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவர்கள் தவறான நபரை திருமணம் செய்ய கடமைப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் எப்போதும் விசனமடைய வேண்டாம். தனியாக இருப்பது கெட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, அது நல்லதுதான். தவறான ஒரு நபரை திருமணம் செய்வதுதான் கெட்டது. ஆம், அது நல்லதல்ல. இன்று உங்களை கேட்கிறேன், நீங்கள் என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை இன்னும் பெறவில்லையா? அந்த அளவிற்கு நீங்கள் கடவுளை நேசிக்கிறீர்களா? நாம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். நாம் எந்த அளவிற்கு கடவுளை தேடுகிறோமோ அந்த அளவிற்கு அவர் நமக்கு எல்லாம் செய்கிறவராக இருக்கிறார். மெய்யாக அவரை தேடினால் அவரை கண்டடைவோம். நீங்கள் விரும்பியது உங்கள் வாழ்வில் கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு எவ்வளவு பயமாக இருக்கும்? நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்களா அல்லது மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்களா? நீங்கள் உண்மை கிறிஸ்தவரா? நீங்கள் கடவுளை நேசிக்கின்றீர்களா? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று பாருங்கள். நாம் அதை செய்வோமா? ஆமென். சரி, இரண்டாவதாக பயம். நான் நினைக்கிறேன் நிறைய மக்கள் தோல்வியை குறித்த பயத்தோடு தான் இருக்கிறார்கள். உண்மை என்னவென்றால் தங்கள் குறையுள்ள நிலையை குறித்து பயம்தான் அது. இப்போது மக்கள் மிகுந்த நிறைவான தனித்துவம் கொண்டுள்ளார்கள். உண்மை பிரச்சனையே இதில்தான் உள்ளது. ஆனால் நம் எல்லோருக்கும் குறிப்பிட்ட அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஆனால் மக்கள் தோல்விக்காக பிரயாசப்படவில்லை. தோல்வி எல்லோருடைய வாழ்வின் அங்கம். நாம் வெற்றிக்கான பாதையை நம்மை அறியாமலேயே தவற விட்டு விட்டோம். இதுதான் உண்மை.
முதலாவதாக, தோல்வியை நீங்கள் தடுக்க முயற்சிக்கவில்லை என்றால் யாராலும் தடுக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அது தோல்வி என்ற அடையாளத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீண்ட காலமாக முயற்சித்தும் துவழாமல் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் மீண்டும் எழும்புவான். நீங்கள் என்னை கீழே தான் தள்ள முடியும், வெளியே துரத்த முடியாது. ஆமென். எனக்கு வேறு எந்த சாட்சியும் தேவையில்லை, இது ஒன்றுதான். நான் இங்குதான் இன்னும் இருக்கிறேன். ஆமென். தோல்வி என்பது நீங்கள் பின்னுக்கு செல்வதாக அர்த்தமல்ல. சில நேரங்களில் வெற்றியை விட தோல்வியிலிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறோம். தோல்வி என்பது நிரந்தரமான ஒன்றல்ல. நாம் அதில் பாடம் கற்கும் எண்ணம் இருந்தால் மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம். மத்தேயு பதினான்கு அதிகாரத்தில் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இயேசுவானவர் நீர்மேல் நடந்து வந்து சீஷர்களிடம் சென்றார். அங்கே படகில் பன்னிரண்டு சீஷர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவர் மட்டும் தைரியம் கொண்டு தண்ணீர் மீது நடந்தார். சிறிது நேரத்தில் அவருக்கு பயம் வந்து மூழ்க ஆரம்பித்தார். உடனே இயேசு எதுவும் செய்யவில்லை. அப்போது இயேசு பன்னிரண்டு பேரிடம் சொன்னது என்னவென்றால், நான் உங்களோடு ஊழியம் செய்ய முடியாது, நீங்கள் கோழைகளாக இருக்கிறீர்கள். நன்றி ஆண்டவரே, அவர் நம்முடன் இருந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் செய்து கொண்டிருக்கிறார். எது எப்படியோ இதை சொல்ல விரும்புகிறேன். நான் ஒன்றை மட்டும் நம்புகிறேன். பேதுரு தன்னுடைய தனித்துவத்தில் நிறைய பிரச்சனைகளை கொண்டுள்ளார். அதில் பயமும் ஒன்று. நான் நம்பவே செய்கிறேன். அதாவது பேதுருவை ஆண்டவர் ஆச்சரியமான வழியில் நடத்தியதற்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அடுத்த ஆச்சரியம் என்னவென்றால், அதே பேதுரு இயேசுவை கடிந்து கொள்ளவும் கிறிஸ்துவை மூன்று முறை மறுதளிக்கவும் செய்தான். ஆனால் இதுவரையில் பேதுரு பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் முதன்மையாக திகழ்ந்தார். எந்த ஒரு காரணத்திற்காக கடவுள் ஏன் பேதுருவுடன் ஊழியம் செய்தார் என்பதை நினைத்து பார்க்கும்போது அவருக்கு பல பயம் இருந்தாலும் படகை விட்டு வெளியே வரவே செய்தார். சிலர் அதை செய்ய விரும்புவதில்லை. அவர்கள் என்றைக்கும் எதையும் செய்ய தயாராக இல்லை. தோற்று விடுவோமோ என்று பயப்படுகிறார்கள். அதனால் அவர்கள் முயற்சி கூட செய்யவில்லை. மக்கள் போர் அடிக்கும் அதே வாழ்க்கை முறையிலும் அதே வேலையிலும் அதே பழைய நண்பர்களோடும் போர் அடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். <laughs> மீண்டும் மீண்டும் அதே பழைய பழைய பழைய. நன்றி கடவுளே, எனக்கு புரியவில்லை. நான் ஏதாகிலும் புதியதாகவே எதிர்பார்க்கிறேன். நாம் ஏன் அதை செய்கிறோம்? நாம் இதுவரை பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதால் நம்மில் சிலர் அதை வெறுக்கிறோம். உங்களில் சிலர் அந்த படகை விட்டு வெளியே வர அழுகிறீர்கள். நீரில் விழுந்து விட்டால் என்ன செய்வதென்று பிசாசு கூறுகிறான். நான் அதில் இருப்பதை விட வெளிவரவே செய்கிறேன். எதுவும் செய்யாமல் பயத்தால் எதுவும் மாறாது. ஆமென்.
தோல்வியை குறித்து பயப்படாதீர்கள். மூன்றாவதான பயம் என்னவென்றால், நாம் போதுமான காரியத்தை செய்யவே பயப்படுகிறோம். <laughs> நாங்கள் எங்கள் ஊழியத்தில் ஒரு சர்வே எடுத்தோம். நான் தற்போது அனைத்து கேள்விகளையும் மறந்துவிட்டேன். ஆனால் நாங்கள் மக்கள் எந்த மாதிரியான போதகத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று அறிய விரும்பினோம். அதில் வந்த முதல் பதில் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் கடவுளுக்காக போதுமான காரியத்தை செய்ய வேண்டும் என்பதே. நீங்கள் என்றாவது இந்த சிறிய விஷயத்தை உங்கள் நினைவில் ஓடவிட்டீர்களா? கடவுளே, நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? <laughs> கடவுள் நம்மிடம் விரும்பும் செயல் என்னவென்றால், <laughs> உங்களுக்கு தெரியுமா, விசுவாசிப்பது என்பது நிச்சயமாக செயல்பாட்டு வினை அல்ல. கடவுளை விசுவாசிப்பது என்பது செயல் வினையாகும். ஆனால் நாம் ஆவிக்குரிய விதத்தில் செயல்பட வேண்டும். இவ்வுலகத்தின் மாம்ச காரியங்கள் நம்மை குழப்புகிறது. காரணம், நாம் பல உபயோகமற்ற காரியத்தில் ஈடுபடுகிறோம், அதில் கடவுள் இல்லை. நாம் மாம்சத்தில் ஈடுபடுவது எதை உணர்த்துகிறது? கடவுள் செய்ய வேண்டியதை நாம் செய்ய முயற்சிக்கிறோம். அவரை நமது பின்னே நிற்க சொல்லிவிட்டு நாம் குழம்பும் காரியங்களை பார்த்து கொண்டே இருக்க சொல்கிறோம். அது நமக்கு கிடைக்கும் வரை பார்க்க சொல்கிறோம். என்னால் முடியாது என்று கடவுளிடம் நாம் சொல்வோம். என்னால் இது முடியாது. இது மிக வேடிக்கையானது. ஓ கடவுளே, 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 என்னால் முடியவில்லை, என்னால் முடியவில்லை. அவர் ஏற்கனவே அறிந்ததை நாம் அவருக்கு ஐந்து கோடி தடவை சொல்லிக் கொண்டிருப்போம். கடவுளே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் என்று எனக்கு சொல்லும். நான் எல்லாவற்றையும் செய்து விட்டேன், எனக்கு தெரியவில்லை ஆண்டவரே. நான் நினைக்கிறேன் நாம் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை ஜெபத்தை தவிர. நாம் மாறுபாடு உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஒரு நாள் எனக்கு கோபம் வந்தது. அதன் பிறகு நான் தரையில் விழுந்து அவரிடம் சொன்னேன், முடிந்தது ஆண்டவரே, நான் அமைதியாயிருந்து விட்டுக் கொடுக்கிறேன். உடனே ஆவியானவர் சொன்னார், உண்மையாகவா? மிகவும் நன்றாக யோசித்தேன். நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? நான் விட்டுக் கொடுத்தேன். நான் இருதயத்தில் நினைத்தேன், இதுதான் சரியான தருணம் நான் வேலை செய்வதற்கு என்று. சில நேரங்களில் நாம் மிகவும் களைப்படைந்து மாம்சத்தில் நிறைய காரியங்களை செய்கிறோம். நான் மனிதன், கடினமாக உழைத்தேன், மாற்ற முயற்சிக்கிறேன்.
ஓ, நான் அவரை மாற்ற முயற்சிக்கிறேன், ஆனால் அவர் மாறவில்லை. கடவுள் எனக்கு உதவி செய்யவில்லை, நானும் அதை விரும்பவில்லை. ஆண்டவர் என்னை மாற சொல்லிக் கொண்டிருக்கிறார், நானோ தேவை மாற்றும்படி ஆண்டவரிடம் வேண்டுகிறேன். சொல்லுங்கள், இங்கே யாராவது அப்படி இருக்கிறீர்களா? என்ன ஆச்சரியம்! நான் அந்த நாட்களை நினைவு கூறுகிறேன். எனக்கு தெரியும் நீங்களும் உங்களில் சிலர் அந்த நாட்களில் இருக்கிறீர்கள். என் மகன் டேவிட் என்னை போன்றவன். நானும் அவனும் ஒரே அறையில் இரண்டு நொடிகளுக்கு மேலே இருக்க முடியாது. இது எனக்கு புரிவதில்லை. அவன் என்னை விரும்புகிறான், ஆனால் அவனோடு செல்ல முடியவில்லை. நான் இன்னும் அங்கே இருக்கிறேன். என்னையே எனக்கு இன்னும் பிடிக்கவில்லை. எப்படி நான் அவனை நேசிக்க முடியும்? அவன் என்னை ஏதோ நேசிக்கிறான். ஹலோ, நான் உங்களிடம்தான் பேசுகிறேன். யாராவது இங்கே இருக்கிறீர்களா? ஒரு விஷயத்தை இப்போது நான் நினைவு கூறுகிறேன். ஒரு சின்ன ஏமாற்றம் எனக்கு இருந்தது. <laughs> தேவை மாற்ற முயற்சிப்பது, என்னை மாற்ற முயற்சிப்பது. அடுத்த வீட்டில் இருப்பவரை பற்றி நான் நினைக்கவில்லை. நேரம் இருந்தால் அவரிடம் பேசுவேன். <laughs> சொல்லுங்கள், உங்களில் யார் உங்கள் வாழ்வில் வேலை செய்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களுக்கு துணை புரிவார். காரணம், அவர் உங்களில் வேலை செய்ய விரும்புகின்றார். அது மட்டுமில்லாமல் ஒரு சிலரை ஆண்டவர் உங்கள் வாழ்வில் உப்பு காகிதம் போல வைத்திருக்கின்றார். இந்த வார இறுதியில் கொடுக்கும் செய்திகளில் இதை குறித்து நிறைய பேசுவோம். இதன் பொருள் என்னவென்றால், நாம் அனைத்தையும் விட்டு கொடுக்க வேண்டும். எவ்வளவு நாள் ஜெபிப்பது, எவ்வளவு நாள் படிப்பது? <laughs> இது போதுமா? இது போதுமா? இது போதுமா? போதகர் என்னிடம் காலையில் கேட்டார், நேற்றிரவு வந்த கூட்டம் உங்களுக்கு சந்தோஷமா என்று. ஆம், நான் நீண்ட காலமாக மக்கள் என் கூட்டங்களுக்கு எத்தனை பேர் வருகிறார்கள் என்று எண்ணுவதை விட்டுவிட்டேன். ஏனென்றால் எத்தனை மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஊழியம் செய்வதே என் வெற்றியாக கருதுகிறேன். நான் நினைவு கூறுகிறேன், ஒரு அறையில் எழுபத்தைந்து பேர் எனக்கு கிடைத்தாலும் சரி, அதுவே எனக்கு பெரிய வெற்றிதான். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நாம் கூட்டத்தின் மீது கவலை வைத்தால் அது போதாது, எப்போதும் போதாது. போதும் என்பது எப்போதும் போதாது. எவ்வளவுதான் நீங்கள் அப்படி நினைத்தாலும் சாத்தான் சூதாட்டத்தை போல் நீ போதும் என்று மகிழாதே, கூட்டம் இல்லை என்றால் அனைத்தும் நஷ்டமே என்று கூறுவான். உங்களில் சிலர் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருந்தாலும், வாழ்க்கை முழுமைக்கும் உங்களுக்கு தேவையான வசதிகள் இருந்தாலும் நீங்கள் அதனால் திருப்தி அடைய மாட்டீர்கள். நீங்கள் நினைத்ததை விட உங்களுக்கு பெரிய வீடு இருக்கிறது. அந்த வீடு உங்கள் பாட்டி, தாத்தா, அம்மாவினுடைய வீட்டை விட மிகவும் பெரியதாக இருக்கிறது. நான் தவறான அறைக்கு வந்து விட்டேன், நான் செல்கிறேன்.
இப்போது உங்களுக்கு நிறைய இடம் வேண்டும் என்று புலம்புகிறீர்கள், அதையே பிடித்துக் கொள்கிறீர்கள். மற்றவர்களுடைய வசதியையும் வாய்ப்பையும் பார்த்து நீங்கள் உங்களை சரி பார்க்கிறீர்கள். அதுவும் இப்போது ஊழியங்களில் வந்துவிட்டது. சில பிரசங்கமார்களை பார்த்திருக்கிறேன். யாருடைய ஆலயம் பெரியது என்று அவர்களுக்குள் போட்டி நடக்கும். நாங்கள் ஒருமுறை பட்டணத்தின் உள்ளே செயின்ட் லூயிஸில் ஆலயம் ஆரம்பிக்கும்படி சென்றோம். அங்கே எங்களுக்கு ஏழ்மையான மோசமான அண்டை வீட்டார் சுற்றிலும் இருந்தார்கள். அங்கே ஆலயத்தில் இருப்பது எங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. நம்முடைய மக்களை திருட நாங்கள் ஒரு பெரிய ஊழியத்தை செய்வது எங்களுக்கு தேவையில்லை. அதுதான் ஆலயம். நாம் பாவிகளோடு சண்டை போட்டால் நிச்சயமாக பிரச்சனை வரும். அதிலும் அங்கே இருப்பவர்கள் ஏழ்மையான பாவிகள். <laughs> ஓ, நான் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறேன் என்று நினைவு கூறுகிறேன். ஒருமுறை நம் ஆலயத்திற்கு மற்றவருக்காக ஜெபிக்கும் ஒரு பெண் வந்தார். தான் ஒரு நாளில் நான்கு மணி நேரம், ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ஜெபிப்பதாக கூறினார். அவள் வாழ்வில் ஆண்டவரின் வல்லமை நிச்சயமாக இருப்பதை உணர்ந்தேன். நானும் செய்யப்போகிறேன், நானும் செய்யப்போகிறேன். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கண்டுபிடித்து அதன்படி செய்தால் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை நாமும் பெற்றுக்கொள்வோம். அது நிச்சயமான உண்மைதான். எலிசா எலியாவின் தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு பெரிய தேவனுடைய மனிதனாக மனுஷியாக மாற வேண்டுமானால் மூடர் சொல்வதை கேளாதீங்கள். <laughs> உங்களுக்கு ஒரு நேர்மையான குணம் கொண்ட மனிதர் வேண்டுமானால் எதிர்மறையானவரை விட்டுவிடுங்கள். அவர்கள் நம்மை சூழ்ந்து ஆட்கொள்வார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை அபிஷேகிப்பது ஒரு காரணத்திற்காக மட்டுமே. உங்களுக்காக அந்த மனுஷனை அபிஷேகிக்கவில்லை. என் மகள் அறுபது பவுண்டு தொலைத்து விட்டாள். அதற்காக வேறொரு பெண் எனக்கு வேலை செய்து அறுபது பவுண்டு சம்பாதித்து தர முடியுமா? இதை கேட்பவர்கள் முதலில் கேட்கும் கேள்வி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதே. என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அதன் பொருள் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. நாம் கடவுளிடம் சென்று நமக்கான திட்டத்தை பெற்றுக்கொள்வதுதான் சரி. அந்த பெண் நான்கு மணி நேரம் ஒரு நாளில் ஜெபிக்க அபிஷேகிக்கப்பட்டாள். நான் அப்படி இல்லை. நானும் அதை செய்ய முயற்சி செய்கிறேன். என்னுடைய அறைக்கு சென்று என் கடிகாரம், என் வேதம் முதலியவற்றை எடுக்கிறேன். அதை என் குடும்பத்தாருக்கு நான் அறிவிக்கிறேன். இப்போது தினமும் காலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரை என் ஜெப அறையில் இருக்கிறேன். அதாவது எனக்கு ஏற்கனவே ரெக்கை முளைத்து விட்டது. நான் ஐந்து நிமிடம் ஜெபித்தால் அதில் எல்லாவற்றையும் மூன்று முறை சொல்லி ஜெபித்திருப்பேன். பிறகு சிறிய பரிசுத்த தூக்கம் செய்வேன். பரிசுத்த தூக்கம் என்றால் என்ன தெரியுமா?
நான் உள்ளே சென்று தூங்குவதை என் குடும்பத்தாரிடம் தெரிவிப்பதில்லை. நான் தூங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்யவில்லை. வேதத்தை தியானிக்கும் போதும் தூங்குகிறேன். ஒரு வருடமாக இது தொடர்கிறது. அது நல்ல காரியம் என்று நான் நினைக்கின்றேன். நான் ஒரு ஆசிரியை, ஏனென்றால் நான் ஏதோ ஒன்றை படித்துவிட்டு செல்கிறேன். அடுத்த காரியம் என்னவென்றால் நான் வேதாகமத்தின்படி ஓடுகிறேன். எல்லா இடங்களுக்கும் செல்கிறேன் என்று எனக்கு தெரியும். ஆதியாகமத்திலிருந்து லேவியராகமம் வரைக்கும் அதில் உள்ள கிரமங்களின்படி சொல்வது என்பது எனக்கு சற்று கடினமாகவே உள்ளது. எனக்கு கடவுளின் சித்தம் என்ன என்பது தெரியும். ஆனால் நான் நிறைய பெற்றுக்கொண்டேன். தேவனுக்கு என்னை பற்றி தெரியும். எல்லாவற்றையும் நான் எப்படி செய்கிறேன் என்று தெரியும். நான் ஒரு பொறுப்பற்றவளாக மாற முயற்சி செய்யவில்லை. திட்டம் வகுப்பது நல்ல காரியம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், மற்றவர்களுடைய திட்டத்தை பற்றி தெரிந்து அதன்படி செய்யுங்கள். அப்போதுதான் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். அது வேலை செய்யவில்லை என்றால் ஆண்டவரிடம் நீங்கள் சென்று உங்களை குறித்த அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுங்கள். நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கு நிறைய முன் உதாரணங்கள் இருக்கிறது. ஆமென். நான் எவ்வளவு நல்லவன், நான் எவ்வளவு தவறு செய்கிறேன் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். தாவீது இஸ்ரவேல் மக்கள் எத்தனை பேர் என்று இலக்கம் பார்க்க மக்களை எண்ணும்படி சொன்னார். ஏனென்றால் போருக்கு செல்வதற்காக எத்தனை பேர் என்று எண்ணுவது நல்லது என்று கண்டான். ஆனால் தேவன் மூலவியாதியால் அவர்களை வாதித்தார். தாவீது அவர்களை எண்ணிவிட்டு அவர்களால் போரை வெல்ல முடிவு செய்தான். இது தேவனுக்கு கோபம் உண்டாக்கியது. அவன் எதை பெற்றாலும் அது தேவனால் பெற்றுக்கொண்டான் என்று அவனுக்கு தேவன் உணர செய்தார். நீங்கள் எதை பெற்றுக்கொண்டாலும் அதை கடவுளிடமிருந்தே பெறுகிறீர்கள் என்பதை அறியுங்கள். அதையே தேவன் விரும்புகிறார். மற்ற மக்களைப் போல இருக்காதீர்கள். நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் மற்றவர்கள் அதை செய்வார்கள். நீங்கள் ஒப்பற்றவர்களாக, நீங்கள் நீங்களாக இருக்கவே தேவன் விரும்புகிறார். ஒரு மனிதனுடைய பயம் மிகப்பெரிய பயமாக நமக்கு தெரிகிறது. கடவுள் என் பக்கம் இருந்தால் மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும்? மற்றவர்களுடைய விருப்பத்திற்கு நாம் ஏன் நடக்க வேண்டும்? மற்றவர் பார்க்க வித்தியாசமான சிகை அலங்காரத்தோடு நாம் சென்றால் அவர்கள் இப்படி சொல்லிவிட்டு செல்வார்கள், என்னது இது? அது என்ன தெரியுமா? நீங்கள் ம் ஒப்பற்றவர் என்று அர்த்தம்.
அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தொன்பது, நாம் மனிதனை விட தேவனுக்கு தான் கீழ்ப்படிய வேண்டும். கலாத்தியர் ஒன்று பத்தில் பவுல் கூறுகிறார், நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று. வாவ் வாவ், அற்புதம். நான் இங்கே நின்று கொண்டு நான் பிரபலமாக முயற்சி செய்கிறேன் என்று நான் சொன்னால் அதை நான் துணிச்சலாக விரும்புகிறேன் என்று அர்த்தம். நான் பிரபலமாக மாறுவதை முயற்சி செய்து கொண்டிருந்தால் கடவுள் என்னை அழைத்து செய்ய சொல்லியதை நான் விட்டுவிட்டு வேறு பக்கமாக சென்று கொண்டிருப்பேன். பிரபலமாக மாறிய நான் இப்போது இங்கு நின்று கொண்டிருக்க மாட்டேன். சாத்தான் மக்களுடைய தலைவிதியை திருடுகிறான். ஏனென்றால் அவர்கள் எல்லோருடைய விருப்பத்தின்படியே செய்ய விரும்புகிறார்கள். தேவன் சிலரை படகை விட்டு வெளியே வர அழைக்கிறார். அதை செய்கிறவர்களில் முதன்மையானவர்களாக நாம் இருப்போம். ஆமென். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்றில் பார்ப்போம். நான் இதை திரையில் போட விரும்புகிறேன். இதன் முக்கியத்துவத்தை நீங்கள் அறிய விரும்புகிறேன். சிலர் தேவனிடம் செல்ல விரும்புவதில்லை. தேவனுக்குள்ளே ஆழமாக செல்ல அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஆலயத்தின் காரியங்களில் விளையாட்டாகவே இருக்கிறார்கள். தேவனுக்கு எப்போதும் கீழ்ப்படிவதில்லை. நீங்கள் தீவிர கிறிஸ்தவர்களாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் முழு கிறிஸ்தவர்களாக மாற விரும்ப மாட்டார்கள். உங்களை அவர்கள் கூட்டத்திலிருந்து விலக்கி விடுவார்கள். ஆ, நீங்க அவங்கள விட பரிசுத்தமாக இருந்தால் எங்களை விட நல்லவர்னு நினைங்க. எனக்கு நிறைய தோழிகள் இருந்தார்கள். கடவுள் என்னை அழைத்த போது வீட்டில் இருந்து படித்து ஜெபித்து வந்தேன். ஆவிக்குரியவளாக நான் மாற முயற்சிக்கவில்லை. நான் தேவனை தேடி ஏதேனும் கற்றுக்கொள்ளவே முயற்சி செய்தேன். மற்ற விஷயங்களில் நாட்டம் எனக்கு குறைந்தது. முன்னே செய்த சில காரியங்களை செய்ய விரும்பினேன். தேவன் என்னை அழைத்தது உண்மையான அழைப்பாக இருந்தது. சில நண்பர்கள் என்னிடம் வந்தார்கள். அவர்கள் என்னிடம், ஜாய்ஸ், நாங்கள் உன்னை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், நீ அந்த மத காரியங்களிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்தால் நல்லது என்று என்னை பார்த்து சொன்னவர்கள் அனைவருமே கிறிஸ்தவர்கள். நான் தேவன் எனக்கு சொன்னதை செய்வதால் அவர்கள் என் மீது கவனம் வைத்தார்கள். நாம் நட்பை இழந்தோம். நாம் குடும்பத்தாரால் முழுவதுமாக விலக்கிவிடப்பட்டோம். மற்றவர்களை விட நாம் ஏதேனும் வித்தியாசமாக செய்தால் மற்றவர்கள் அதை விரும்புவதில்லை. நான் சொல்வதை திரும்ப சொல்லுங்கள். மற்றவர்களை விட நாம் ஏதேனும் வித்தியாசமாக செய்தால் மற்றவர்கள் அதை விரும்புவதில்லை.
இந்த வசனங்களை பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு, யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு. ஆகிலும் அனைவரும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க கூடாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அப்படி செய்தால் அவர்கள் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேற்றி விடுவார்கள். அவர்கள் மனிதரால் வரும் புகழ், கனம் ஆகியவற்றை விரும்புகிறார்கள். கடவுளின் மகிமையை அவர்கள் நினைப்பதே இல்லை. தேவனிடத்தில் இருக்கும் மதிப்பை விட மனிதனிடத்தில் இருக்கும் மதிப்பையே எதிர்பார்க்கிறார்கள். இது ஆச்சரியமாக உள்ளது. இயேசுவை விசுவாசிப்பவர்கள் அதில் பிரசித்தம் இல்லை என்று தெரிந்ததும் கடவுளிடமிருந்து திரும்பி மக்களை சந்தோஷப்படுத்துகிறார்கள். பயம் உங்களை எந்த நேரத்திலும் ஆளாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். நான் கிட்டத்தட்ட நேற்று கொடுத்த செய்தியை முடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். நாம் இந்த காலையில் அதை தொடரவில்லை. ஆனால் கவலை வேண்டாம், இன்னும் ஏழு நிமிடங்கள் உள்ளது. இல்லாமையின் பயம், தனிமை குறித்த பயம், நிராகரிக்கப்படுதலின் பயம், கைவிடப்படுதலின் பயம், மரணத்தை குறித்த பயம், தவறை குறித்த பயம். <laughs> சொல்லும்போதே பயங்கரமாக உள்ளது. நான் சொல்வது சரியா? நீங்களும் சொல்லி பாருங்கள், நான் தவறு செய்துவிட்டேன். முணுமுணுக்காம சொல்லுங்க, நான் தவறு செய்துவிட்டேன். சரியான காரியத்தை செய்வது மிகப்பெரிய மதிப்பு. ஆச்சரியம் என்னவென்றால், நாம் சரியான காரியத்தை செய்வதற்கு வீணான காரியங்களை மிகைப்படுத்துகிறோம். நாம் ஏன் அதை செய்கிறோம் என்றால், நீதிமான்களாக நம்மை காண்பிக்க. இத்தகைய ஒரு கீழ்த்தரமான காரியத்தை யாரும் செய்யாதீர்கள். மற்றவர்கள் உன்னை சரியானவன் என்று கூறுவதை கேட்க நீ முயற்சி செய்யாதே. ஏற்கனவே கடவுள் நீ சரியானவன் என்பதை அறிந்திருக்கிறார். அதை எங்கே நிரூபிக்க வேண்டுமோ அதை கடவுள் உங்களுக்கு நியாயாதிபதியாக நின்று வாய்க்க செய்வார். பாடுகள், உபத்திரவம், துன்பம் போன்றவற்றின் பயம் குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? யோவான் நான்கு, இதை நான் மிகவும் விரும்புகிறேன். அதில் இயேசு படகில் ஏறி சீஷர்களிடம் வாருங்கள், அக்கறைக்கு போகலாம் என்று கூறுவார். உங்களில் எத்தனை பேர் கடவுள் உங்கள் வாழ்வின் எதிர்காலத்தை குறித்த திசையை காட்டும்போது அதை விசுவாசிப்பீர்கள்? அதன் பிறகு இயேசு போக வேண்டிய இடத்தை சொன்னார். இப்போது உங்களுக்கு நேரிடுவதென்ன? அது புயல் காற்றாக கூட இருக்கலாம்.
காரணம், அவர்கள் புயலின் கோர தாண்டவத்தை சந்திக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இயேசுவும் படகில் அயர்ந்து தூங்குகின்றார். உங்களுக்கு எப்படி தைரியம் வரும்? நாம் மறுகரையை அடைவதற்குள் இந்த புயல் காற்று நம்மை கொன்று விடுமோ என்று அவர்கள் இயேசுவிடம் சென்று அவரை எழுப்பினார்கள். நாங்கள் செத்து மடிகிறோமே தேவனே, உமக்கு அக்கறை இல்லையா என்று அவரை எழுப்பினார்கள். நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வீர்கள்? தேவன் அவர்களை கடிந்து கொண்டு அவர்களை பயத்தை போக்குகிறார். பல வகையான பயங்கள் மூலமாக மக்களை தங்கள் வாழ்வில் பூரணப்படவே கடவுள் கருதுகின்றார். ஆனால் அந்த வழியில் மட்டுமே அல்ல. நாம் நமது பயங்களை தள்ளிவிட்டு கடவுளிடம் ஜெபித்தால் அவர் நம்மை எதற்காக அழைத்தார் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட முடியும். தேவன் நம்மை நேசிக்கிறார். அவருடைய நேசம் நாம் முன்னே செல்வதற்கு ஒரு அச்சாரமாக இருக்கிறது. அந்த காரியத்தை செய்வதற்கு பயப்படாதீருங்கள். நான் இன்று பேசுவதை குறித்து மிக ஆச்சரியப்படுகிறேன். நாங்கள் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதில் மிகுந்த வாஞ்சியாயிருக்கிறோம். ஏனென்றால் அது மிகுந்த ஆசீர்வாதத்தை நம் வாழ்வில் கொண்டு வரும். ஆண்டவரின் வார்த்தை என்னை மாற்றுகிறது, உங்களை மாற்றுகிறது, உங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக மாறுகிறது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.